தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பொதுச் செயலாளராக மார்ச் எட்டு உலக மகளிர் தினத்தை உலகமெங்கும் கொண்டாடும் அனைத்து பெண் குலங்களுக்கும் பிரேமலதா விஜயகாந்தாக என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகம் வாழும் அனைத்து ஜீவன்களுமே உருவாவதே ஒரு தாயிடமிருந்தான். அது மனித பிறவியாக இருந்தாலும், அது மிருக பிறவியாக இருந்தாலும், பறவை இனமாக இருந்தாலும் ஒரு தாயிடமிருந்து தான் இந்த உலகத்திலேயே ஒரு உயிரே பிறக்கிறது. இன்றைக்கு நமது நாட்டில் பாரத மாதா என்றும், அதே போல் நமது மொழியை தாய்மொழி என்றும் இன்றைக்கு பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு நாட்டிலையும் ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி உலக ம மகளிர் தினம் அப்படின்ற இந்த நல்ல நாளில் உலகம் எங்கும் வாழும் அனைத்து பெண்களுமே ஏதோ ஒரு விஷயத்தில் சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி உலகத்தின் மிகப்பெரிய அளவு இருக்கின்ற அனைத்து துறைகளிலுமே பெண்கள் தங்கள் சாதனைகளை செய்துக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு ஒட்டுமொத்த பெண் இனத்திற்கு என்னுடைய வணக்கங்களை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்கிறேன். ஒவ்வொரு பெண்ணும் எத்தனையோ சவால்களை நாம் சந்திக்கிறோம். இன்றைக்கி கேப்டன் இல்லாமல் ஒரு முதல் மகளிர் தினத்தை நான் கொண்ட வருகிறது அப்படின்றத என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு காலகட்டம். இந்த சவால் இந்த சவால்களை ஒவ்வொரு பெண்ணும் எதிர்கொள்ளும் பொழுது அந்த சவாலை அது சவாலாகி நம்ம நினைக்கணுமா, இல்லை வாய்ப்பாக அதை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் தான் பெண்கள். இன்றைக்கி எல்லா துறைகளுமே பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் அனைத்து பெண்களும் எல்லா வ துறையிலுமே அபரீதமான முன்னேற்றம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நேரங்களில் நேற்று பாண்டிச்சேரியில் நடந்தது போன்ற பாலியல் வன்கொடுமையில் ஒரு சிறு குழந்தை கொல்லப்பட்டார் அன் என்கின்றதும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை நம்ம பெண் இனத்திற்கு ஏற்படுத்துது. அதனால் பெண் இனத்தை போற்றக்கூடிய இந்த நாட்டில் நாம் பிறந்ததுக்கு பெருமைப்பட வேண்டும். அதற்கு துணையாக குடும்பத்தினரும் அனைவரும் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருந்து அந்த பெண்ணின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு பெண்ணுமே இந்த கேப்டன் சொல்வார், பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்வார். இன்றைக்கி பெண்களுக்காக எத்தனையோ திட்டங்களை, எத்தனையோ உதவிகளை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அனைத்து மதத்திலுமே பெண்ணை நாம் போற்றுகிறோம். இந்து மதத்தில் வந்து ஒவ்வொரு பெண்ணையும் மகாலட்சுமி என்று சொல்வோம். எந்த பெண் ஒரு வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த வீட்டில் எல்லா வளமும் நலமும் நிறைந்திருக்கும் என்று இந்துயிசம் சொல்லுறாங்க.
இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாயினுடைய பாதங்களில் தான் சொர்க்கமே இருக்கிறது என்பதை ஒரு தாயினுடைய பெருமையை இஸ்லாத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கிரி கிறிஸ்துவ மதத்தில் நம்ம பார்த்தோம்னா ஒரு குடும்பத்தையே கட்டி அமைக்கின்ற அந்த மிகப்பெரிய ஒரு திறமையும் அந்த கட்டமைப்பு திறனும் நம்ம பெண்களிடம்தான் இருக்கிறது என்பதை நமது கிறிஸ்துவ மதத்தில் சொல்கிறாங்க. அதுபோல் தாய்நாடு தாய்மொழி என்று போற்றக்கூடிய இந்த நம்ம பெண்களுக்கு பெருமை கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு பல அநீதிகளும் நடப்பதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே நிச்சயமாக அனைத்து பெண்களும் சவால்களை வாய்ப்பாக கருதி தன்னம்பிக்கையோடு உறுதியோடு நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த உலக மகளிர் தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய சேவைகளுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.